நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கணுச்சிங்க இது இவரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ் மூன்று இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் தன்னோட மாட்டை காணுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு அங்கே போனதுமே இவருடைய தோற்றத்தை பார்த்து யாருமே இவரை கண்டுக்கவே இல்லை இந்த விவசாயி ஐயா ஏன் மாட்டை காணும் ஐயா ஐயா நான் சொல்கிறத கேளுங்கய்யான்னு சொல்கிறாரு அந்த ஏழை விவசாயி அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் கோமாயி யோ நான் ஏற்கனவே ஒரு கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல என்னையா பிரச்சனை ஒரு ஓரமாக இல்லையான்னு சொல்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர் இந்த ஏழை விவசாயியும் ஒரு ஓரமாக நிற்கிறாரு கொஞ்சம் நேரம் ஆனதும் அந்த இன்ஸ்பெக்டரு அந்த ஏழை விவசாயியை கூப்பிட்றாரு அவரும் வராரு இப்போ சொல்லியா உனக்கு என்னையா வேணும் என்ன பிரச்சனை கேட்குறாரு அந்த இன்ஸ்பெக்டரு அந்த ஏழை விவசாயி ஐயா என் மாட்டை காணும்னு சொல்கிறாரு அந்த ஏழை விவசாயி அந்த இன்ஸ்பெக்டரு திட்டுறாரு இவர் பெரிய பணக்காரரு நீ என்ன ஊரியா எத்தனை மாடு வச்சுருந்த என்ன கலரு என்ன டிசைனு கேட்குறாரு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த ஏழை விவசாயம் எல்லாத்தையும் சொல்கிறாரு அந்த கிட்ட சரி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போயா சரி எழுத படிக்க தெரியுமா ஆமாம் இவர் எங்கே படிக்க போகிறதாவது யோ ஏட்டு இவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டு எழுதி வாங்கிக்கியா சரி இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தால் எங்களை கவனிக்கணுமே சரி பையில எவ்வளோ பணம் வச்சுருக்க ஐயா என்கிட்ட இருக்கிறது முப்பத்தஞ்சு ரூபா தாங்கய்யா ஐயா இதை வச்சுதாங்க ஐயா ஊருக்கே போகணும் அதெல்லாம் முடியாது போயா போய் எங்கள் எல்லோருக்கும் டீ வாங்கிட்டு வையா ஒரு ஸ்கொயர் பேப்பர் வாங்கிட்டு வந்துடுறியா சரி அந்த முப்பத்தஞ்சு ரூபாயும் கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த ஏழை விவசாயியும் அவர் எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட அந்த ஏழை விவசாயியும் தன்னுடைய முகத்தை காமிச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு அந்த ஏழை விவசாயி சரியா இந்தா இந்த கம்ப்ளைண்ட் பேப்பரில் அடியில் கையெழுத்து போட்டு போடு அது சரி ஏற்கனவே படிக்க தெரியாது இது வேற கையெழுத்து வேற சரி இந்தா இந்த ஸ்டாம்பு கைரேக வைன்னு சொல்கிறாரு அந்த ஏட்டு அந்த ஏழை விவசாயியும் டேபிள் இருக்கிற பேனாவே எடுக்கிறாரு அந்த ஸ்டாம்பையும் எடுக்கிறாரு யோ யோ எதையாச்சும் பண்ணி அசமாவதம் பண்ணிடாதியா அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஏட்டு அந்த ஏழை விவசாயி பேனாவை எடுத்து கையெழுத்துக்கு போடுறாரு தன்னுடைய பாக்கெட்டில் இருக்கிற குட்டி சீலையும் எடுத்து கையை கையெழுத்துக்கு கீழே குத்துறாரு அந்த ஏழை விவசாயி அதை பார்த்த ஏட்டு அதிர்ச்சி ஆகி பார்க்குறாரு அந்த கம்ப்ளைண்ட் பேப்பரை ஏட்டு கையில் கொடுக்குறாரு அந்த ஏழை விவசாயி அதை எடுத்து பார்த்தா நம்ம பிரதம மந்திரியாக இருக்காரு ஆகி அந்த ஏட்டு அந்த கிட்ட ஐயா வந்திருக்கிறது யாருன்னு தெரியுமாங்கய்யா நம்ம பிரைம் மினிஸ்டர் யா இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ஐயையோ என்னையா பண்ணுறதுன்னு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு ஓடி வந்து ஐயா எங்களை மன்னிச்சுருங்க யான்னு சொல்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர் இது வந்து உண்மை சம்பவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த உண்மை சம்பவம் அப்போது இருந்த சரண் சிங் சௌத்ரி சரண் சிங் அந்த பிரைம் மினிஸ்டர் தான் அப்படி பண்ணியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த உண்மை சம்பவங்க இது அதே மாதிரி ரீசண்டாக நடந்த சம்பவம் வேறு எங்கேயும் இல்லைங்க நம்ம தெலுங்கானாவில் நடந்தது வேறு யாரும் இல்லை நம்ம சித் எஸ்பி சித்தார்த் ஹவுசிக் அவர் வந்து சாதாரண கூலி தொழிலாளா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு அங்கே போனதுமே ஐயா என்னுடைய மொபைலை காணுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு நம்ம சித்தார்த் ஹவுசிக் அங்கே இருந்த போலீஸ்காரங்க எல்லோரும் இவர் அவமானப்படுத்துகிறாங்க யார் ஃபோனு உன்னோடையதா எப்போ தொலைஞ்சது எப்படி நாங்கள் நம்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த போலீஸ்காரங்க இவர்கிட்டையே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொல்கிறாங்க பிறகு தான் தெரியுது இவர் ஒரு புதுசாக வந்த எஸ்பின்னு எல்லோரும் அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க பிறகு எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுறாரு எஸ்பி சித்தார்து ஹவுசி இதுவும் நடந்தது உண்மை சம்பந்தாங்க தாங்க இது போன்ற அதிகாரி இருக்கிறதுனால தான் இன்னும் சட்டம் சரியான நிலையில் இருக்குதுன்னு நம்ப நம்புகிறோம் இதுவும் ஒரு நல்ல சம்பவமாக இருந்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ் மட்டும் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்